எல்லோருக்கும் வணக்கம். மிதுனம் லக்னம் மற்றும் மிதுனம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கின்றபோது மிதுனத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, தனுசுவில் புதனும், மகரத்தில் சூரியனும், கும்பம் ராசியில் சனி, மீனத்தில் சுக்கிரன், ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருந்த செவ்வாய் உங்களுடைய ஜென்மராசிக்குள் வக்ரநிலையில் தற்போது பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் குரு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். புத்திக்கு அதிபதியாக அறிவுக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த வாரம் ஐந்தாம் தேதி சப்தமஸ்தானத்திலிருந்து ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைகிறார். சுக்கிரனுக்கும் புதனுக்கும் அஷ்டமஸ்தானம் பலமான வலுவான அமோகமான நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடமாக கருதப்படுகிறது. புதன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற நேரங்களில் குடும்பத்தில் சுப விசேஷங்கள் எந்தவிதமான தடை தாமதங்களும் இல்லாமல் நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணமும் கைகூடுவதற்கான யோகங்களும் நிறைந்து உள்ளது. உங்களுடைய கூட்டாளிகளின் மூலமாக உங்களுக்கு நல்லபல அனுகூலங்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் குடும்பத்தில் உறவுகள் பலப்படும். கணவன் மனைவிக்கு இடையே நல்லுறவு ஏற்பட்டு மன மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் பெருகும். இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் ஐந்தாம் தேதிக்கு பிறகு புதன் நுழைந்து சஞ்சரிப்பதும் வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இதன் காரணமாக இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல்நல ஆரோக்கிய குறைவுகள் மறைந்து உடல்நல ஆரோக்கியம் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் அமையும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான அவப்பெயர்கள் அவமானங்கள் அனைத்தும் மறையும். எனவே இந்த வாரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாவிதமான பணிகளில் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் நல்லபல வெற்றிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து விதமான பணிகளையும் நன்கு திட்டமிட்டு அறிவுபூர்வமாக சிந்தித்து மதிநுட்பத்துடன் செம்மையாக கணக்கச்சிதமாக செய்து முடிப்பதோடு மட்டுமில்லாமல் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். இந்த தருணத்தில் நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான வெற்றிகளை சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. இந்த வாரத்தில் விலை உயர்ந்த சொகுசான பொருள்களை வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய உத்தியோகத்தில் முன்னேற்றத்திற்கு உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். புதிய தொழில் துவங்குவதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உண்டு. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் உத்தியோகம் ரீதியாக விலகி நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். பணிச்சுமை குறையும். உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான சத்ருஸ்தானத்திற்கும் பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஜென்மராசிக்குள் வக்ர நிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த பணிகளிலோ அல்லது பொருளாதார ரீதியாகவோ அற்புதமான அருமையான பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான அதிர்ஷ்டங்கள் இந்த வாரத்தில் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாமிடமான விரயஸ்தானத்திற்குள் குரு வக்ரம் நிவர்த்தி பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமல்லாமல் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் உச்சம் பெற்று பலமாக அவருடைய நண்பராக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு பண தன வசிய யோகம் மிகச்சிறப்பாக ஏற்படுகிறது.
இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான பணவரவுகள் நிறைந்து கிடைத்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். ஏனெனில் உங்களுடைய உத்தியோகம் தொழில் வியாபாரம் ரீதியான விஷயங்களில் அற்புதமான அருமையான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்ற சுக்கிரனும் பிரம்மாண்டக்காரகரான ராகுவும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதன் காரணமாக கண்டிப்பாக உண்டு. இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் கேது சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தை குரு பலமாக பார்வையிடுவதால் கேது புனிதப்படுத்தப்படுகிறார். எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய செலவுகளை விட வரவுகள் அதிகரிக்கும். எதிர்காலத்தை பற்றிய அச்சங்கள் மறையும். உங்களுடைய குலதெய்வம் இஷ்டதெய்வங்களால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்தையும் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தையும் பலமாக பார்வையிடுவதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன் தொல்லைகளும் தொந்தரவுகளும் காணாமல் போகும். எதிரிகளின் தாக்கங்களும் சூழ்ச்சிகளும் முறியடிக்கப்படும். எதிரிகள் கூட உங்களுக்கு நண்பர்களாக மாறி அவர்களால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அஷ்டம பாதிப்புகள் அனைத்தும் விலகும். திருமண வயதில் இருக்கக்கூடிய மிதுனராசி மிதுன லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் திருமண தோஷங்கள் தடை தாமதங்கள் விலகி திருமணம் கைகூடுவதற்கான யோகங்களும் உண்டு. காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணம் கைகூடும். உங்களுடைய குடும்பத்தில் இதுவரையில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் என அனைத்தும் நீங்கி குடும்பத்தில் ஆனந்தம் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்களுடைய தாயார் உடல்நல ஆரோக்கியமாக அபிவிருத்தி அடையும். தாயார் தாய்வழி வந்த உறவுகளால் ஆதாயங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அக்கம்பக்கத்தில் இருப்பவர்கள் என அனைவரிடமும் நல்லுறவு ஏற்பட்டு மனதில் சந்தோஷம் நிம்மதி கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே பரஸ்பர ஒற்றுமை மேலோங்கும். இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சூரியன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் எட்டாமிடத்தை குரு பகவான் பலமாக பார்வையிடுவதால் சூரிய பகவானால் ஏற்படக்கூடிய உஷ்ணம் சம்பந்தமான உடல்நல ஆரோக்கிய குறைவுகள் தேவையில்லாத வீண் அலைச்சல்கள் அனைத்தும் முறியடிக்கப்படும். என்பது மட்டுமில்லாமல் ஐந்தாம் தேதிக்கு பிறகு புதன் அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்து சூரியனோடு சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத் யோகத்தை ஏற்படுத்தப் போவதால் சூரியனால் எந்தவிதமான கஷ்டநஷ்டங்களும் இருக்காது. தவிர நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்து உள்ளது என்பதை இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த வீண் மருத்துவச் செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த கடன் தொல்லைகளும் தொந்தரவுகளும் உங்களை விட்டு விலகுவதோடு புதிய கடன் வாங்குவதற்கான அவசியமும் இருக்காது. இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகுவோடு சுக்கிரன் உச்சம் பெற்ற நிலையில் இணைவதால் இந்த தருணத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான நீங்கள் எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் பெருங்கொண்ட பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதி செய்கிறார். ஏனெனில் இந்த தருணத்தில் சுக்கிரன் ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணிப்பது சிறப்பு. என்பது மட்டுமில்லாமல் உச்சம் பெற்ற சுக்கிரன் குருபகவானின் வீடான மீனம் ராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த குரு சுக்கிரனின் வீடான ரிஷபம் ராசிக்குள் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்.
எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு குருசுக்கிர பரிவர்த்தனை யோகம் பலமாக ஏற்படுகிறது. ஆக உங்களுக்கு ஏற்படக்கூடிய பண தன வசிய யோகம் குருசுக்கிர பரிவர்த்தனை யோகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பணவரவை ஏற்படுத்தி பணம் மலை போல் குவியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய பொருளாதார நிலை உங்களுக்கு மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் அமையும் என்பதில் எந்தவிதமான மாற்றுக்கருத்தும் இல்லை. மிதுனம் ராசி மிதுனலக்னத்தை சேர்ந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் சனி பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்பது மட்டுமில்லாமல் ஆட்சிபலம் பெற்று இருக்கிறார். எனவே உங்களுடைய உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றங்கள் ஏற்படும். அது மட்டுமல்லாமல் அவற்றால் உங்களுக்கு சலுகைகள் உயர்வதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. இந்த இடமாற்றம் என்பது உங்களுடைய எதிர்கால வளர்ச்சிகளுக்கு முன்னேற்றங்களுக்கும் நல்லபல அடித்தளமிடக்கூடிய விதத்தில் அமையும். வேலையில்லாமல் வேலை தேடி வேலை கிடைக்காமல் கஷ்டப்பட்டு நொந்து நூலாய் போய்க் கொண்டிருக்கக்கூடிய மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் புதிய வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய உத்தியோகத்தில் இதுவரையில் இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். உங்களுடன் பணிபுரிந்து கொண்டிருப்பவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் பணிச்சுமை குறையும். உங்களுடைய உத்தியோகத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயரும். ஏனெனில் சனி ஆட்சிபலம் பெற்று உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதும் உத்தியோகஸ்தானமான பத்தாம் இடத்திற்குள் சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோடு சேர்க்கை பெற்றிருப்பதாலும் நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த வாரத்தில் மிதுனம் ராசி மிதுனம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் அதிக அளவில் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய சனி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உச்சம் பெற்ற சுக்கிரனும் ராகுவும் சேர்க்கை பெற்று பத்தாமிடமான தொழில் ஸ்தானத்திற்குள் சஞ்சரிப்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் குருசுக்கிர பரிவர்த்தனை யோகம் பலமாக ஏற்படுவதாலும் இந்த நேரத்தில் உங்களுக்கு சந்தை நிலவரம் சாதகமாக இருக்கும் என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த நியாயமில்லாத போட்டிகளும் பொறாமைகளும் அடித்து நொறுக்கப்படும். இந்த தருணத்தில் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான விஷயங்களில் பிரம்மாண்டமான முன்னேற்றங்களும் நன்மைகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய உற்பத்தியை இந்த தருணத்தில் தாராளமாக அதிகரிக்கலாம், லாபகரமாக அமையும். வாடகை கட்டிடத்தில் நடத்தி கொண்டிருந்த உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றுவதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டங்களை நிறைந்து கிரக நிலைகள் அள்ளிக் கொடுக்கின்றன. கூட்டுத் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழில் கூட்டாளிகளால் அனுகூலங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்த தொழில் மற்றும் வியாபாரம் லாபகரமாக அமையும். பல இடங்களில் புதிய தொழில் புதிய வியாபார கிளைகளை ஆரம்பிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கிடைக்கிறது என்பதை இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. என்றாலும் கடனுக்கு உங்களுடைய உற்பத்தி பொருள்களை அனுப்புவதை தவிர்ப்பது சிறப்பு. முன்பணமில்லாமல் உங்களுடைய சரக்குகளை அனுப்புவதை தவிர்த்தல் நல்லது. இந்த தருணத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு கலைத்துறைக்கு ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய கிரகங்கள் சாதகமாக இருப்பது மட்டுமல்லாமல் மிக முக்கியமான கிரகமான சுக்கிரன் உச்சம் பெற்று பலமாக ராகுவோடு பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய வருமானங்கள் பிரம்மாண்டமாக உயர்வதற்கான பணவரவுகள் அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு.
வீண் விரயச் செலவுகள் இந்த தருணத்தில் உங்களுக்கு கட்டுப்பாட்டுக்குள் வரும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பழைய கடன்களை அடைத்து மன நிம்மதி பெருமூச்சு விடுவதோடு மட்டுமில்லாமல் புதிய கடன்கள் வாங்குவதற்கான சந்தர்ப்பங்களும் இருக்காது. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த கடுமையான சோதனைகள் உங்களை விட்டு விலகி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய தயாரிப்புகளுக்கு பிரம்மாண்டமான அளவில் வரவேற்புகள் நிறைந்து கிடைக்கும். திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு இருந்து கொண்டிருந்த கஷ்டநஷ்டங்கள் விலகும் என்பது மட்டுமில்லாமல் கதை வசனம் நடிகர் நடிகைகள் என அனைத்திலும் இருப்பவர்களுக்கு நல்லபல வளர்ச்சிகள் முன்னேற்றங்கள் இந்த நேரத்தில் கிடைக்கும் என்பதை கலைத்துறைக்கு அதிகாரம் படைத்த கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. இந்த வாரத்தில் மிதுனம் ராசியை மிதுன லக்னத்தை சேர்ந்த அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு அரசியல் துறையில் அதிக அளவிலான ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று பத்தில் பலமாக ராகுவோடு சேர்க்கை பெற்று மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அனுகூல பலன்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய கட்சியின் இருக்கக்கூடிய உள் பூசல்கள் விலகும். கட்சி தொண்டர்களுக்கு இடையே உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த சிரமங்களும் சிக்கல்களும் கஷ்டநஷ்டங்களும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்து உண்டு என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளுக்கு புத்திக்கு அதிபதியாக கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் சூரியனோடு சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்தி யோகத்தை பலமாக ஏற்படுத்துவதால் கல்வி சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய சக மாணவ மாணவியர்களால் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். ஆசிரியர்கள் உங்களுக்கு முன்வந்து உதவி செய்வார்கள். என்பது மட்டுமில்லாமல் பல்வேறு விதங்களான போட்டிகள் விளையாட்டுகள் போன்றவற்றில் வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்துள்ளது. இந்த தருணத்தில் உங்களுக்கு நினைவு ஆற்றல் அதிகரிக்கும் என்பதால் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகளில் அதிக அளவிலான மதிப்பெண்களை பெற முடியும். விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற பணவரவுகளும் முன்னேற்றங்களும் உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் எந்தவிதமான சிரமங்களும் இருக்காது. பரிகாரம்: மகாலட்சுமி தேவியாருக்கு அர்ச்சனை செய்யுங்கள், உங்களுடைய பிரச்சனைகள் தீரும்.